ஒரு பாடல் ஒரு பாடல் என்ன செய்யும்?
என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
ஆ
ஆட வைக்கலாம், பாட வைக்கலாம், சிந்திக்க வைக்கலாம், தூங்க வைக்கலாம், இரிட்டேஷன் பண்ண வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ண வைக்கலாம்.
ஆ என்ன ஒரு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த முடியுமா?
ஒரு பாடலா?
ஆமாம், ஒரே ஒரு பாடல்.
ஏண்டா, பாடல் இசை ஆர்ட்டுங்கிறதே நம்மளை பண்படுத்தவும் நம்மளை வந்து ஆசுவாசப்படுத்தவும் தான்.
ம்
கலவரத்தை ஏற்படுத்தினா அது பேர் பாட்டு இல்லை, அது பேர் சங்கீத்தனம்.
ம் அது பாஜக பரப்புரை.
ஆமாம், பாஜக தனம் அது.
அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தேறி இருக்கிறது.
எங்கப்பா?
ஒன்றும் புதிய மேட்டர்லாம் இல்லை, சாக்காவாதீங்க. இந்த குனால் கம்ரா அப்படின்னு ஒரு ஸ்டாண்டப் காமெடியன்.
ஆ, குணால் கம்ரானா?
ம்
ஏதாவது கொடு, தண்ணி கொடு, இதை கம்மல் நீ தின்னு போட்டோம். குணால், சரி, குணால் கம்ரா.
நானும் என்ன செய்வேன், அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறாரு, ஒரு பாடல் பாடுறாரு.
ஆ
பாடும் பொழுது மகாராஷ்டிரா டெபுட்டி சிஎம் ஏக்நாத் ஷிண்டேவை குறிப்பிட்டு அவர் ஒரு துரோகி அப்படின்னு வர மாதிரி அந்த பாடலை பாடிடுறாரு.
ம் ம்
அந்த பஞ்சாயத்து தான் கடந்த நாலஞ்சு நாட்களுக்கு மேலாவே நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, நம்மளும் பேசுவோம் பேசுவோம்னு பார்த்தா அது ஃபுல் ஃப்ளெஜ்டாக பேசுவதற்கான நேரம் இப்போ தும்முனாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு தும்முவதற்கான சரியான நேரம் வந்து விட்டது.
நேரம் வந்து விட்டது அப்படின்னு உணர்றீங்க.
அதனால் ஆமாம், அதனால் தும்மிடுவோம், தும்மி வச்சுருவோம் அப்படின்னு இப்போ அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறோம். யார் அந்த குனால் கம்ரா?
ம் ம்
அவர் என்ன கம்முனாரு, எதுக்காக அவரை போட்டு கம்முறாங்க அப்படிங்கிற மொத்த பஞ்சாயத்து தான் இந்த வீடியோ.
கும்முனாங்க.
இந்த குனால் கம்ரா, கம்முரான்னு இல்லை, கம்ரா.
குணால் கம்ரான், கம்ரா, ஓகே.
இவர் வந்து ஒரு ஆமாம் ஆமாம் ஆமாம்மா ஒரு காமெடிகள்.
அது இதுவா, ஹிந்தி இதுவா? ஹிந்தி ஸ்டாண்டப் காமெடியானா? ஓ, நான் ஒன்லி இங்கிலீஷ் ஸ்டாண்டப் காமெடி தான் பார்க்குறது.
ஆ நமக்கு அந்த அளவுக்கு அறிவு பக்குவம் பார்த்தேன் பார்க்கறதில்ல.
நீ பார்க்குறியா? அதெல்லாம் பார்க்குறியா? நான் ஒன்லி இங்கிலீஷ் தான் பார்ப்பேன், ஹிந்திலாம் பார்க்கறது இல்லை. Okay okay.
அவர் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் போல் இருக்குது. அவர் ஒரு ஷோ நடத்தும் பொழுது சில யாரு
ம் மதுரை முத்த அளவுக்கு பெரிய ஆளா? மதுரை முத்த அளவுக்கு பெரிய ஆளா அவரு?
அவர் அது லெஜெண்ட் இல்லை, அவரளவுக்குலாம் இல்லை, அதெல்லாம் அப்படி.
ஆ, ஓகே ஓகே.
அவர் வந்து ஒரு பா ஒரு பாடல் போல பாடுறாரு. நம்ம இந்த அலெக்ஸ் பண்ணுவார்ல, அந்த மாதிரி சும்மா ஒரு பாடல் போல பாடுறாரு.
ம்
அப்படி பாடும் பொழுது அவர் வந்து துரோகி அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே குறிப்பிட்டு, ஏன்னா சில பொலிட்டிக்கல் சட்டையர்லாம் பண்ணுறாரு, அப்போ தான் குறிப்பிட்டு பேசுகிறாரு.
ம் ம்
அதை அப்படி பாடுனது இவங்களுக்கு ட்ரிகர் ஆகி.
அதாவது ஏக்நாத் ஷிண்டேவே துரோகின்னு சொன்னது பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு, அதானே?
ஆமாம் ஆமாம்,
मेरी नजर से तुम देखो गद्दार नजर वो आए।
This joke of comedian Kunal Kamra sparked major
இது எதுக்கு கோச்சிக்கிறீங்க? இது எதுக்கு இது கோச்சிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ம் அதுக்கு வந்து கோச்சிக்கிட்டு கடை அடைச்சு நோக்கிட்டாங்க.
நியாயம் தானே. கோச்சுக்கிட்டு, ஆமாம் கோச்சுக்கிட்டு அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்ல ஒரு ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோவுக்கு ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அந்த சிவசேனா ஆட்கள் உள்ளே பூந்து அடிச்சு நொறுக்கி எல்லாத்தையும் அஞ்சலி சிந்தலி ஆக்கிட்டாங்க.
ஆமா. ம் அதாவது அங்க ரெண்டு இப்போ ரெண்டு சிவசேனா இருக்கு, அப்படிதானே?
ஆமாம், இப்போ ரெண்டு சிவசேனா ஆயிடுச்சு.
அதாவது பால் தாக்கரே சிவசேனா ஒன்று, ஐ மீன் இவரு உத்தவ் தாக்கரே சிவசேனா ஒன்று, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஒன்று.
அவருடைய பையன் உத்தவ் தாக்கரே சிவசேனா ஒன்று, சிவசேனா ஒன்று.
அதாவது தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே இருக்கு அந்த மாதிரி.
அது அவ அவ்வளோ அவ்வளோதான் புடிச்சிட்டீங்க பாருங்க, அவ்வளோதான் பாலிடிக்ஸ், அவ்வளோதான் பாலிடிக்ஸ்.
உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் நான், இல்லையா? இப்போ இங்கே எப்படி இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, திராவிட செல்வர் அணி,
ம் ஆ புகழேந்தி அணி என்ன சிரிக்கிறீங்க?
புகழேந்தி, அது பதினோரு அணி இருக்குது.
ஆ பெட்ல.
போனோம்னா தீபா தீபாமா அணி, மாதவன் சார் அணி, திவாகரன் அணி, அது மாதிரி இருக்குது.
ம். அதாவது ஒரு ஒரு டீம்ல பிளேயர்ஸ் இருக்கலாம், ஆனா டீம் பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு டீமா இருந்தா எப்படி இருக்கும்?
நம்ம கேசி பழனிசாமி கேசி பழனிசாமி அணி அப்படின்னு நிறைய இருக்குது.
அணி, அப்புறம் வந்து மீட்பு அணி, உரிமை கேட்பு அணி, ஒரிஜினல் அணி,
ஆ எல்லாம் இருக்கு. இத்தனை அணி இருக்கிற மாதிரி அங்கேயே அத்தனை ரெண்டு அணி இருக்குது.
அங்க ரெண்டு அணி இருக்கு.
அதுல ஒன் ஆஃப் the அணி தான் அந்த ஏக்நாத் ஷிண்டே.
நம்ம அதே போல என்சிபிலையும் ரெண்டு அணி இருக்கு.
ஆமா, அதெல்லாம் இப்ப தேவை நம்மளுக்கு.
நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி இல்ல, அதுலயும் மேட்டர் இருக்கு.
இப்ப என்சி என்சிபினா
அஜித் பவார் அணி, சரத் பவார் அணி, அங்கேயும் ரெண்டு அணி இருக்கு.
ஆ அதாவது இந்த லீலைகள்லாம் யாரோட லீலைகள்னா bjp யோட லீலைகள்.
அமித்ஷா அவர்களுடைய லீலைகள்.
இங்க எப்படி இங்க வந்து பிரிச்சு விட்டாங்களோ அங்க பிரிச்சு விட்டா இங்க வந்தாங்க.
இல்ல அங்க அங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறது நல்லா நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
அப்புறம் சரி ஓகே, இவங்கள்ட்டே ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகுதுன்னா எடப்பாடியில ஏமாத்துறது ரொம்ப ஈஸி, போட்டு விடு அப்படின்னு அங்கே போட்டது தான் இதுதான் ஃபார்மெட்டு.
ம்
ஸோ எதுக்காக இது சொல்றோம்னா, அந்த
உதாரணத்துக்காக சொல்றோம்.
எதுக்காக சொல்றேன்னா
இங்க எப்படி இங்க ஒரு பத்து ஏடிஎம்கே இருக்கோ அது மாதிரி அங்க ரெண்டு சிவசேனா.
ரெண்டு என்சிபி
அந்த ரெண்டு சிவசேனாவில ஒன் ஆஃப் the சிவசேனாவை தான் அவர் இப்போ வந்து துரோகி என்று பட்டம் சாட்டி விட்டார்.
ஏக்நாத் ஷிண்டே ஏக்நாத் ஷிண்டே என்பவர் யார்?
அவர் எடப்பாடி, அந்த ஊர் எடப்பாடி, அவ்வளவுதானே.
எதனால்? அவ்வளவுதான் அவ்வளவுதான், நசுக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
சிம்பிளா சொல்லு தம்பி, புரி புரிகிற மாதிரி சொல்லணும். இப்ப நம்ம என்ன நேஷனல் பாலிடிக்ஸ் பேசினாலும் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் பேசினாலும் ஆ இந்த லெவல்ல சொன்னா தான் புரியும்.
நம்ம ஆட்களுக்கு நசுக்கி விட்டுறணும் டக்குன்னு. அதான் இவ்வளவுதான்.
இப்ப என்ன மாதிரி ஆட்கள்லாம் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் புரியணும்ல.
இதை போய் மகாராஷ்டிரால இருக்க மக்கள்கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்க.
அப்படியா
இப்ப எடப்பாடியை பத்தி மைக்கு போட்டு நம்ம ஆளுகிட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சொல்ல மாட்டாங்க, தெரியும் நம்மளுக்கு.
ஏன் தெரியாதுங்கிறீங்களா?
ஊரை யாரா மைக்கு போட்டு கேட்கணும், உலகத்துக்கே தெரியும்டாது. டிவி போட்டு தானே காமிக்கிறான்.
டக்குன்னு எடப்பாடி அப்படின்னா டக்குன்னு உங்க மைண்டுக்கு என்ன வரும்? ரெண்டாவது விஷயம்,
ரெண்டாவது விஷயம், ஆ ஆ
ஒரு ஒரு மூணு விஷயங்க. இப்போ எடப்பாடியை பத்தி ஒரு மூணு விஷயத்த டக்குன்னு அவரை பத்தி சொன்னோம்னா மூணு விஷயம் என்ன வரும்னு எனக்கு
அவரு வீரமா போய் அந்த பதவி வாங்கினது. அப்புறம் வந்து
அவ்வளவுதான். அதே தான் அங்க வந்து ஷிண்டேக்கும்.
ஆ
ஓகேவா? அவரும் ஒரு ரைடு விட்டாங்க, ரைடு விட்டாங்க.
அதை பத்தி சவுக்கு சங்கர் கூட அவர் நேற்று பேசியிருக்கான் தெரியுமா? ஒரு வீடியோ ஒன்று இதா இருக்குது. இல்லப்பா, அவர் எப்படி பதவி வாங்கினாரு, அவர் எப்படி எடப்பாடி வந்து எப்படி பதவி, நான் நான்லாம் உழைச்சி வந்தவங்க, நான்லாம் வந்து கீழேருந்து வந்தவன், அப்படி வந்து வாங்கின இருப்பா அப்படின்னு சொல்லி வந்தால.
ஓ யார் இவரு? எடப்பாடியாரை பத்தியா? கிளை கழக செயலாளராக இருந்து
ஆனா சவுக்கு அப்படி சொல்ல, ஏதோ மூணு கோடி ரூபாய் பணம் கொடுத்து தான் வந்தாராம் அவரு. நான் சொல்லல, ஒருத்தருக்கு மூணு கோடி, செங்கோட்டை வந்து ஒரு கோடி கொடுத்தாரு, இவர் வந்து மூணு கோடி கொடுத்தாருன்னு பேசி வச்சிருக்கிறான்.
ஒருத்தருக்கு நூ மூணு கோடி இல்லை,
அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா?
அது பார்த்தேன்.
ஆ ஓகே சொல்றேன்.
அது தனி ட்ரீட்மெண்ட்டு
இருந்தாலும் அவரு எடப்பாடி சொல்றாரு நான் வந்து உழைச்சி வந்தேங்கிறாப்புல.
இல்லை. ஏன்னா
ஆனா சவுக்கு சங்கர் சொல்றேன் மூணு கோடி ரூபா தான் கொடுத்து வந்தாப்புலன்னு.
ஜவுக்கு சொல்றது எல்லாமே உண்மைன்னா அப்ப இதையும் எடுத்துக்கணும்ல இல்லையா?
அதான் சொல்றேன்.
அவர் பெரிய பிளவர், விசில் பிளவர் அப்படின்னா அப்ப அவர் தான் இதையும் பிளவ் பண்ணியிருக்காரு.
இல்லை எக்ஸா இல்லப்பா இது எவ்வளோ இல்லப்பா இது இது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட், போகிற போக்குல சொல்லிட்டு போறான், யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்களே அதை.
அதாவது அது திமுக பற்றி சொன்னா மட்டும்தான் அது விவாத பொருளே ஆகும். மற்ற எதை சொன்னாலும் அவங்க கிடக்கிறான் இது நல்லா இருக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க கடந்து. ஸோ இப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த ஒருத்தர் பொலிட்டிக்கல் சட்டையராக பண்றாரு. அதுக்காக இவ்வளவு விஷயங்களை நடத்தியிருக்கிறாங்க. அவரு Tamil நாட்டில் அதான் ஸ்டுடியோ அடிச்சு நொறுக்கிருக்காங்க, அவர் கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க.
என்ன நடத்துனாங்க? ஸ்டூடியோவை அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அவர் அடிச்சு நொறுக்கலையில, அது வரைக்கும் சந்தோஷப்படு.
ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு வந்து, ஆமாம், அவர் வந்து நீண்ட நாட்களாக தமிழ்நாட்டில் வசிக்கிறார் போல் இருக்கு.
அப்படியா?
அது என்னங்கிறது சரியாக தெரியல.
அப்படியா? ஓஹோ.
அவரை மிரட்டுவதற்காக அவருடைய ஃபோன் நம்பரை சர்க்குலேட் பண்ணி அவர் வந்து ஏ எங்கடா இருக்கா வந்தேன்னு வச்சுக்க அப்படி இப்படின்றாங்க.
ம்
அந்த ஆடியோவும் கூட ரொம்ப வைரலாக போச்சு.
ம்
கேட்பாளர்களுக்கு அந்த ஆடியோ போட்டு விடுங்க.
आजा तमिलनाडु, इधर मिलूंगा।
समझा क्या? किधर रहता है तू?
तमिलनाडु।
तमिलनाडु। तेरी तेरी तमिलनाडु में आके मारेगा देखो वही है कुणाल कामरा।
आजा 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 तमिलनाडु आजा।
हेलो, किधर आने का?
तमिलनाडु।
तमिलनाडु में कैसा पूछेगा भाई?
ஸோ இதுதான் அந்த ஆடியோ. அந்த ஆடியோவில் என்ன பேசப்பட்டிருக்கு அப்படின்னா, நீ எங்கடா இருக்க, எப்படிடா எங்கள் தலைவரை பற்றி நீ பேச போச்சு அப்படின்னு அந்த ஊர் பாஷையில் மம்மி டாடின்னு மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
அப்போ இவர் வந்து சரி இப்போ என்னடா அழிக்குமா என்ன பண்ண போறீங்க, நீ எங்கே இருக்குன்னு சொல்கிறான், நாங்கள் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னா, சரி நான் தமிழ்நாட்டில் இருக்கேன் வா அப்படின்னா, ஆ எங்கே அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கேன் வாடா அப்படின்னா, தமிழ்நாடா தமிழ்நாடு ஓகே அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
ம் தமிழ்நாடு வந்து அடிக்க முடியும், அங்கவா பார்த்துக்கலாம்னு வச்சிருப்பான்.
ஏன் ம் இதே வேற ஊர் சொல்லியிருந்தா, யூபி சொல்லியிருந்தா,
யூபி சொல்லியிருந்தா பக்கம் தம்பி, தமிழ்நாடு குஜராத் அவ்வளோ இதுக்கு வந்து செலவு பண்ணிட்டு வந்து அடிக்க முடியும்.
ம்
இதெல்லாம்
ம் இது மகாராஷ்டிராவுக்கும் யூபிக்கும் தூரம், மகாராஷ்டிராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தூரம், எது தூரம்?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. இங்கே வந்து வந்து அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ண அடிச்சுட்டு போகிறது அளவுக்கு ஒத்துலன்னு விட்டுருப்பாங்க.
ஏன்னா இங்க வந்து மாட்டினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும் ஏற்கனவே.
அப்போ தம்பி அவ்வளோ பில்டப்லாம் வேணாம், அப்படிலாம் கிடையாது இது.
அவதூறு போறப்ப என்னது ஆ அப்புறம்
அப்போ நீ செலவு பண்ண காசு இல்லை அவங்களுக்கு. அவன் அவன் ஊருக்கு போனால் வச்சுக்கலாம். என்ன ஒரு பகை என்ன செலவு பண்ணிட்டு போயிட அடிப்பாங்க ஒருத்தனை.
அப்புறம் அப்புறம் செலவு பண்ணிட்டு போயிட்டு ஸ்டூடியோ மட்டும் அடிச்சீங்க.
அது உள்ளூர்ல நடந்ததுடா.
ஆ உள்ளூர்ல செலவு பண்ணிட்டு போயிட்டு
சரி நீ என்ன சொல்ற, தமிழ்நாட்டில் இருக்க சேஃபா இருக்காப்ல அப்படின்னு அதனால வரமாட்டாங்கிற.
ஆ அப்போ இல்லைன்னு மறுப்பிக்கல. அப்புறம் எதுக்கு அவன் தமிழ்நாடுன்னு ஃபோனை கட் பண்ணுறான்?
அதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைடா அவன்கிட்ட.
தமிழ்நாடு ஆ ஓகே டிகே அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிட்டான்.
ஓகே ஆ ஓகே இருக்கட்டும். ஆ
ஸோ அதுக்கு பின்னாடி அவர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு வென்யூ அப்படிங்கிறது ஒரு ஒரு பொழுதுபோக்கு நடக்கிற இடம்ங்கிறது, அந்த இடத்துக்கும் அது பேசுகிறோட கருத்துக்கு என்ன சம்மந்தம்?
ம்
நீ அப்படி வந்து உனக்கு விமர்சனம் இருக்குது இது பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்த போய் உடைக்க வேண்டிய தேவை என்ன?
ம்
அது இல்லாமல் அவர் இன்னொரு மேட்டரை கொளுத்தி விட்டு போகிறாரு.
என்னது
ஐயா, இப்போ ஃபர்ஸ்ட் டெபுட்டி சிஎம்மாக இருக்கிற அஜித் பவார் ரெண்டாவது டெபுட்டி சிஎம்மாக இருக்கிற ஷிண்டேவை பற்றி என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றாரு.
ம் ம்
நோண்டி பார்த்தோம்னா அவர் எப்பயோ சொல்லியிருப்பார் போல் இருக்கு. அஜித் பவாரே வந்து
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அதுவும் பாஜக கூட இருக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம்.
ம்
ஸோ அதையும் மென்ஷன் பண்ணி அப்போ என்சிபிஎஸ்எஸ் ஷிண்டே சண்டையும் கிளப்பி விட்டாப்புல. இதெல்லாம் தாண்டி அவர் தொற்றிருக்கக்கூடிய இடம்தான் நம்ம இந்த வீடியோ செய்வதற்கான காரணம்.
என்னது?
இதை மிகவும் விசுவாசமாக முனைப்போட ராஜ விசுவாசமா இதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே ஊடகங்களே, நீங்க ஒன்ன மைண்ட்ல வச்சுக்கணும்.
ம் ம் ம். ம்.
ப்ரெஸ்ஸுக்கான ஃப்ரீடம்ல, ஊடகங்களுக்கான சுதந்திரத்துல இந்தியா வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்குங்கிறத மண்டையில வச்சுக்கிட்டு இதை போடுங்க அப்படிங்கிறார்.
ம். ம்.
இப்ப இந்த இடம் தான் நம்ம பேச வேண்டிய இடம்.
ம். இதுல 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 இவர் அடிக்கிறதுக்கான இடம் எங்கேயுமே இல்லையே. இந்த ஸ்டுடியோ எதுக்கு இதெல்லாம் அடிச்சு கொடுக்குறாங்க?
இப்ப எதுக்கு அந்த இடத்து? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கவிக்கோ மன்றத்தில் கூட்டம் நடக்கும், அன்பகத்தலம் நடக்கும், அதே போல் அரும்பு அரங்கத்தலம் நடக்கும், வேற எங்க நடக்கும், இப்படி பல இடங்கள் இருக்கு.
அண்ணா நூற்றாண்டு நூலகம் பக்கத்துல பக்கத்துல நடக்கும்.
அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடக்கும், பக்கத்தில் நடக்கும். அப்புறம் டிஜிட்டல் Tamil விர்ச்சுவல் அகாடமி அங்கே நடக்கும். இப்போ அந்த இடத்துல பேசப்பட்ட ஒரு கருத்து, இப்போ சங்கிகள், இப்போ சீமான் என்பவர் சங்கிக்கு நண்பன் அப்படின்ற உண்மையை சொல்கிறோம் அப்படின்னா, நாதாக்க ஜோம்பிகள் போய் Tamil விர்ச்சுவல் அகாடமி அடிப்பாங்களா, அரும்பு அரங்கத்தை அடிப்பாங்களா, இல்லை பேசுன சத்யானாவை அடிப்பாங்களா?
ம். டேய் அப்படிதான் அப்படிதான்.
ஒரு நியாயமா இருக்கு. நியாயம்னா நியாயம்னு இருக்கணும் இல்லையா?
ஆமா, பேச நபர் தான் முக்கியம்.
ஆ பேசுற நபர் சத்யா பேசினார்னா சத்யாவை தாக்குங்க, சத்யா எதிர்கொள்வார்.
ம்.
விமர்சனத்தை சொல்றேன்னு விமர்சனம் தாக்குதல அண்ணன் எதிர்கொள்வார்.
ஆமா ஆமா.
அப்ப நீங்க போய் அந்த இடத்த எதுக்கு உடைக்கிறீங்க?
நான் என்கிட்ட வந்து கேட்டானே சொல்லுவேன், உங்க அண்ணன் தான் சொல்லியிருக்காப்புல, நான் உன்னை கேவலமா பேசுறேன், என்னையோட கேவலமா பேசிக்க, முடிஞ்சு போச்சு போ அப்படின்னு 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 வீடியோ காமிச்சது நான்.
ம் கிளம்பு, ஃபைட்டு ஃபைட்டு முடிஞ்சிருச்சு. சீமானே கேள்வி, சீமானே
விமர்சனத்தை தாங்காதான் வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல,
எத்தனை வருஷமா?
அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ஸோ இந்த ஊடகம் அப்படிங்கிற ஸ்பேஸ் இருக்குல்ல, இதுவே நீங்கள் சரி, உங்களுடைய நாற்பதாவது வயதுல யூபிஏ டூ அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கும். அப்போ ஊடகம் எப்படி இருந்தது, இப்போ ஊடகம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
எல்லா ஊடகமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எப்போ என்ன
சத்யானா யூபிஏ டூ இருந்தப்போ நாற்பது வயசுங்கிறத ஒத்துக்கிட்டாரு.
இல்லப்பா, எனக்கு என்ன அந்த டிஃப்ரென்ஸ்லாம் தெரியல. எப்போதும் ஊடகம் ஊடகம் முதலாளி முதலாளி தான்ப்பா. அது என்ன அப்போ உள்ள முதலாளி இப்போ உள்ள முதலாளி, முதலாளிகள் முடிவு பண்ணதான் செய்தியில வரும்.
அன்றைக்கு அன்றைக்கு ஒரு சின்ன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கூட விடுங்க, ஒரு சின்ன இதே போல கொலையோ கொள்ளையோ ஏதோ ஒன்று நடந்திருந்தா அது அப்படியே தேசிய விவாதமாக மாற்றக்கூடிய ஊடகங்கள் இன்னைக்கு ஒரு மாநிலம் பற்றி எரிஞ்சா கூட அதை செய்யுதா?
ம்.
மகாராஷ்டிரால நாக்பூர் பகுதி, நாக்பூர் கிட்டத்தட்ட முதல் நாள் கலவரத்திலே முப்பது சதவீதம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற செய்தி இதே ஆங்கில ஊடகங்கள்ல பிரிண்ட்லேயும் சரி வந்துச்சா இல்லையா?
மணிப்பூர் பத்தி எரிஞ்சுதே.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அதை மணிப்பூரை இவங்க மறந்துடுவாங்க, இவங்க தான் அவ்வளோ சாயம் பூசிட்டாங்கல்ல. நாக்பூருக்கு என்ன சாயம் பூச போறீங்க?
ம்.
ஆர்எஸ்எஸ்னுடைய அலுவலகத்துக்கு மிகவும் பக்கத்துல மூணு கிலோமீட்டர் தூரம் தான், அங்க நடந்திருக்கே கலவரம்.
ம்.
யாரு காரணம், என்ன காரணம்? அதை பத்தி ஏதாவது பேச ஏதாவது ஒரு ஊடகம் வந்து இதை வந்து ஹெல்த்தியா விவாதத்துக்கு எடுத்திருக்கா?
ம்.
ரூ ரூன்னு ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தைன்னு ரூன்னு ஒரு வார்த்தை போட்டதுக்கு அது வந்து ஏதோ வந்து பிரிவினைவாத கோரிக்கை போல அவ்வளவு தேசிய ஊடகங்களும் எடுத்து பேசுல. இந்த விஷயத்தை அதே வேகத்தோடு அதே வீரியத்தோடு விவாதமா ஆக்கியிருக்கிறாங்களா?
ம். ம்.
இது ரெண்டாயிரத்தி பதினாலு தொட்டு இப்போ வரைக்கும் நடந்திருக்கா? பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் என்றைக்காவது இது நடந்திருக்கா? இதை பற்றி ஏதாவது விவாதம் நடந்திருக்கா?
இல்லை.
அப்போ இந்த உங்களை மாதிரி வந்து அரசியல் அறிஞர்கள்லாம் வந்து மேடைகளில் பேசுகிறப்போ ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, bjp ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பின்னாடி நடக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பின்னாலேல வரலாற்றில் பதிவு செஞ்சாங்கன்னா அதிகமாக காரி துப்பலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது இந்த ஊ நடுநிலை ஊடகவியலாளர்களும் ஊடகங்களும் தான்.
என்னது? ம் ம் என்ன பண்றது, அப்படிதான் இருக்காங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது இந்த விஷயம்லாம் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயமாவது வந்து விவாதத்துக்குள்ளா இருக்குதா?
பேசப்பட்டிருக்கு.
டூ ஜி வழக்குடைய இது என்ன சாரம் என்ன?
ம் இது உலக ஊழல் என்று நட நடந்திருக்கும் என்று க கணிக்கப்படுகிறதா?
சிஏஜியில் அது கூட கிடையாது.
ம் இழப்பு.
இவ்வளவு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், பெர்சம்டிவ் ரெவென்யூ லாஸ், அனுமானிக்கக்கூடிய வருவாய் இழப்பு நடந்திருக்கலாம்.
ம்
அதுவே அனுமானம் தான்.
ம்
வருவாய் இழப்புங்கிறது கூட உறுதி கிடையாது, இவ்வளவு தொகைங்கிறது உறுதி கிடையாது, அது ஒரு அனுமானிக்கப்பட்டது தான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை ஃப்ரண்ட் பேஜில் ஒன்று ஏழு அஞ்சு சைபர் சைபர் சைபர்னு போட்டு ஆட்சி இழப்பு வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்கல்ல. இப்போ சிஏஜி ஏழரை லட்சம் கோடி ஊழல் ஒரு குறிப்பிட்ட போக்குவரத்து துறையில மட்டும் ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டில் மட்டும் காயின் பண்ணப்போ இதை என்றைக்காவது ஊடகங்கள் இத்தனை நாள் விவாதத்துக்கு ஏற்படுத்திருக்கா?
ம்
இன்னைக்கு அதே நிதின் கட்கரி அமைச்சராக இருக்காரா இல்லையா?
ம் ஆமா,
இதே இருக்காரா இல்லையா? அப்புறம் யாருக்காக இந்த ஊடகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது? எதை காப்பாற்ற எதை காப்பாற்றுறதுக்கு செயல்பட்டு இருக்குது?
முதலாளிகளுக்காக முதலாளிகளுக்காக. ம்
அப்போ நாளைக்கு bjp ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்குமே ஆனால் ஊடக சுதந்திர லட்சணங்கிறது இந்த லட்சணத்துல தான் இருக்கும்.
ம்
ஏற்கனவே இங்கே வந்து ஒரு அரசு குறிப்பு அரசு ஆவணத்துல கலைஞர் கருணாநிதினு வந்தா கலைஞரை கட் பண்ணிட்டு கருணாநிதினு ரிப்போர்ட் பண்ற லட்சணத்துல தான் மத்திய அரசுன்னு ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ் பண்ணி மாத்துறானுங்க அதை
ஒன்றிய அரசுன்னு கொடுத்தா மத்திய அரசுன்னு போடுறது, தமிழ்நாடுன்னு தமிழ்நாடுன்னு கொடுத்தா தமிழகம்னு போடுறது.
போடுறது. இந்த இந்த வேலையெல்லாம் தான் இங்கே ஊடகங்கள் நமக்கு அறம்பாடம் எடுக்கக்கூடிய இந்த ஊடகவியலாளர்கள்லாம் இந்த லட்சணத்துல தான் இருக்காங்க. சரி, இது என்னைக்காவது இந்த பேக் பேக்குகள் எழுதியிருக்கா? இந்த Kunal Kamra விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பேக் பேக்குகள் இந்த நடுநிலையாளர்கள் அவர் எங்க திமுக, அவர் ஒரு காமெடி.
ம் Kunal Kamra வந்து திமுகவா? திமுகவா இருந்தா கேட்போம் பாஸ் வந்தாங்க.
ம்
திமுக செய்யற பாசிசம், திமுக வந்து மீடியாக்களை ஒடுக்குது, திமுக பேச விட மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா அதுல நம்ம காசு வருது, நம்ம பேசுற நியாயம் இருக்குது.
அது ஒரு பாயிண்ட், அது ஒரு பிஸ்னஸ்.
இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது நம்ம?
ஏன் பாயசத்தை எடுத்து நானே பண்ண போறேன்? இல்ல பாயாசம்
திமுக வைத்தாதான் காசு, பாசிசத்தை வைத்தா காசு இல்ல, திமுக வைத்தாதான் காசு.
காசு கிடையாது. ஆ அப்ப யாரை ஏமாத்துறீங்க நீங்க?
ம்
இப்ப இந்த இது மிகவும் கொடுமையாக இருக்கு.
திமுக வைத்து பேசக்கூடாதா? திமுக வைத்து விமர்சனம் பண்ணக்கூடாதா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறப்ப திமுக வைத்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு யாரு சொன்னா?
ஆன்லைன்ல அவதூறு ஆன்லைன்ல அவதூறு பரப்புனா அதை வந்து மடக்கி போட்டு கேள்வி கேட்டா இவர்கள்லாம் ஊடக ஹைனாக்கள் அப்படிங்கிறாருல.
அதான் இல்ல இல்ல நான் இல்ல இல்ல நான் மதி மதிப்புக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அவர்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன்.
ம்
இத்தனை வருஷமா நீங்க வந்து ஒரு அரசியல்ல பத்திரிகையாளர்னு ஒன்று பேசி திரியுறீங்களா?
ம்
விமர்சனத்துக்கும் அவதூறுக்கும் வித்தியாசம் தெரியலன்னா தயவு செஞ்சு என்கிட்ட வந்து கற்றுக்குங்க. நான் சொல்கிறேன், விமர்சனம் வேற, அவதூறு வேற.
ம்
விமர்சனம் செய்வதுங்க எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. அவதூறை ஒரு காலம் ஒருபோதும் ஒரு நிமிடம் கூட ஏற்றுக்க முடியாது. அதுக்கு உள்ள வச்சு தூக்கி வச்சு குத்ததான் செய்வாங்க. அதனால விமர்சனத்தையும் அவதூறையும் தெரியாம நீங்க பேசுனீங்கன்னா நான் வந்து உங்க மேல பாவப்படுறேன், ப்ளீஸ்.
ம் பாவப்படுறதுலாம் இல்லை, இது பச்சை அயோக்கியத்தனம்.
அதான் அதான்
அது தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. அப்போ ஊடகங்களில் எது ரிப்போர்ட் செய்யப்படணும் எது ரிப்போர்ட் செய்யப்படக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தரக்கூடாது, நாடு இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்த சவுக்கு யாரு முதல்ல கொஞ்சம் ஓப்பனாக உடச்சி பேசு, உடச்சே பேசுங்க, ஓப்பனாக உடச்சே பேசுங்க.
சவுக்கு யார்? அவர் நார்மல் கை அப்படிலாம் கூட கிடையாது.
ஆ ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர்
அவர் புரோக்கராலைங்க என்ன நடந்துச்சுங்க தம்பி?
யாரு?
ஒரு ப்ரொஃபஷன்னா ஏதாவது ஒரு இது இருக்கணும். என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரம், ஒரு போர்ட்ஃபோலியோவா ஒன்று இருக்கணும்.
ம்
ஏதாவது நான் சாதிச்சிருக்கேன் சார், நான் இது பண்ணியிருக்கேன் சார், நான் இது பண்ணியிருக்கேன் சார், நான் இது நல்லா பண்ணுவேன் சார் அப்படின்னு நீ அவன் புரோக்கராக இருந்து என்னத்தை செஞ்சாங்க?
ம் போர்ட்ஃபோலியோ கேட்குறவன் யாரா இருக்கணும்? அவன் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவனா இருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் அந்த கூறுபாடை கொண்டு போய் நீங்கள் எடப்பாடிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா ஆமா.
அவர் ஏதோ ஒரு நாள் வந்து ஓகே இந்த இந்தான்னு ரெண்டல் அக்ரிமெண்ட்டும் முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ அவர் ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா ரெண்டல் அக்ரிமெண்ட் இந்த மாதத்தோட முடியுது, அவன் ஆஃபீஸை மூடுறான்.
ம்
அது ஏதோ வந்து திமுக அரசு போய் இவன் குரல் வழியை நசுக்கிறதுக்காக இது பண்ணது போல அவனே ஓப்பனாக சொல்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்?
ம்
இப்போ முதல்வரோ துணை முதல்வரோ அதை கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டாங்க. எனக்கு என்னை பற்றி, அதாவது எனக்கு அவங்கள பர்சனலாக தெரியும், அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறான். அப்போ என்ன பிரச்சனை?
சார்
அப்போது அவங்க வீடு தாக்குதலுக்குள்ளா இருக்கிறத கூட அவன் வந்து அவனுடைய பொலிட்டிக்கல் நரேஷனுக்காக செட் பண்ணுறான்னா இவன் வந்து ஊடகவியலாளரா? இப்போ யாருக்காக நீங்கள் துணை நிற்கிறீங்க?
ம் சவுக்கு வந்து ஊடகவியலாளர் கிடையாது, சோசியல் ஆக்டிவிஸ்ட் கிடையாது.
அவன் ஒரு மெர்சினரி, அவன் வந்து ஒரு கூலி.
அவன் அவ்வளோதான். அவர் கூலி. நம்ம ஒரு ஒரு எஸ்ஐ கூட, பழைய எஸ்ஐ கூட ஒருத்தர் பேசியிருக்காரு, ஒரு டிவியில் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு.
ம் ம்
அவர் சொல்லியிருக்காரு, சவுக்கு சங்கர் முழுக்க முழுக்க ஒரு வந்து ஒரு வியாபாரம் பண்றவர், அவர் தனக்கான அந்த அவ்வளோதான்.
அவர் பண்ற பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியாது. ஆ அவர் அவர் வந்து ஒரு வியாபாரி, அவர் வந்து நீங்க ஊடகவியலாளர்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அவர் பின்னாடி என்ன பண்றாருன்னு உங்களுக்கு தெரியாது.
அவர்கிட்ட முன்னாடி முன்னாடி இருந்த பணம் எவ்வளவு, இப்போ பணம் எவ்வளவு இருக்குது, அவர் எதனால வேலையை விட்டு தூக்குனாங்கன்னு தெரியுமா? வந்து காசுக்காக வந்து அந்த சொந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி எழுதி வச்சிருக்கிறாப்புல, அதனால தான் முத முத அவர் தூக்குனாங்க அப்படின்னு பேசி வச்சிருக்காரு.
ம் ம் அப்படின்ற உண்மையை கூட ஒரு ஒரு காவல்துறை. இப்போ அவருக்கு என்ன பட்டம் கொடுக்க போறீங்க? இல்லை தெளிவுபடுத்தணும்ல.
அவர் கொடுக்க முடியாது, அவர் போலீஸ்காரரு.
இப்போ நம்ம திரும்பி திரும்பி நம்ம ஒன்று சொல்லிட்டே இருக்கிறோம். இப்போ திமுக
அவர் ஒன்னே ஒன்னே சொல்றாரு, அந்த போலீஸ்காரர் ஒன்னே ஒன்னே சொல்றாரு, தயவு செஞ்சு, அவர் போலீஸ்கார் பிளஸ் லாயரு, தயவு செஞ்சு சவுக்கை நம்பாதீங்க, சவுக்கு அவ்வளோ பெரிய ஆளு கிடையாது, சவுக்கை யாரும் வந்து பொருட்டா மதிக்காதீங்கிறப்பல.
ம் ம் மதிக்காதீங்க. இப்போ திமுக அரசு வந்து அவரை பற்றி பேசிடுச்சுங்கிறதுனால இப்படி நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. இவன் இதுக்கு முன்னாடி எத்தனை மாசமா அதை பேசிக்கிட்டு இருக்கான், எத்தனை வருஷமா பேசிக்கிட்டு இருக்கான்?
ம்
அப்போ எதுக்காவது திமுக ரியாக்ட் பண்ணுச்சா, ஏதாவது பண்ணுச்சா?
ம்
அவன் மாட்டின வழக்கு என்ன? முதல்ல ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் சோமோட்டோவா எடுத்து அவனை தூக்கி உள்ளே வச்சார். ரெண்டாவது முறை இவங்களை பெண் காவலர்களை குறித்து அவதூறு பேசி பல்வேறு இடங்கள்ல பதிவான வழக்குகள் இதுக்கு புகார்கள் அடிப்படையில் அவன் வந்து கைது செய்யப்பட்டான். கைது செய்யப்படும் பொழுது என்ன வச்சிருந்தான்? இயற்கை இலையை வச்சிருந்தான் இல்லையா? முன்ன சொன்ன மாதிரி
அந்த இயற்கை இலையெல்லாம் உண்மைதானா? நம்ம அந்த போலீஸ்காரர் மிஸ்டர் வரதராஜன் தானே அவர் சொல்றாரு.
ஆ அவரே சொல்லியிருக்கிறார்.
போ அதாவது சவுக்கு மேல வந்து பதினேழு கேஸ் போட்டிருக்காங்க. அந்த பதினேழு கேஸுக்கும் ஆதாரம் வலுவா இருக்குது, எதுலையுமே தப்பிக்க முடியாது அப்படிங்கிறாப்புல.
ம் இப்போ தங்கத்தாரகை
இந்த கஞ்சா கேஸ் எல்லாம் முன்னாடி மாதிரிலாம் போட முடியாது, இப்ப எல்லாம் போடுறதுக்கு வலுவா ஆதாரம் தான் எடுத்துப்பாங்க.
ம்
அதனால இந்த கேஸ்ல எல்லாம் வலுவா எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்குங்கிறாரு.
தங்கத்தாரகை ஆட்சியில நடந்த மாதிரி
அவர் எவ்வளவு பணம் வந்துச்சு, எவ்வளவு போச்சு, அப்பார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு எத்தனை கோடி மாறுனுச்சு, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது, அதை நான் பார்த்தேன்னு அந்த போலீஸ்காரே சொல்றாரு.
சொல்றாரு. இப்ப இவர் காப்பாத்துறதுக்கு முனைகிற நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிறத உங்களை நீங்களே சுய விமர்சனம் பண்ணிக்கிங்க.
ம் அதாவது ஆஹ் இவனுக்கு கருத்து சுதந்திரம் கேட்கிற நீங்க அந்த கமரான் யாராவது குணால் கம குணால் கம்ராவா?
இவனுக்காக வந்து ஊடக சுதந்திரம் வேண்டும், கருத்து சுதந்திரம் வேண்டும்னா கம்ரா குணால் கம்ராவை நோக்கி இன்னைக்கு இன்னைக்கு யாராவது பேசியிருக்காங்களா?
நீங்க கருத்து சுதந்திரம்லாம் கேட்க வேணாம். அவன் ஒரு ஜோக் அடிச்சதுக்கே அவனை பிடிச்சி இவ்வளவு நெருக்கிறாங்களே, அடிச்சு நொறுக்குறாங்களே, அதை பத்தி.
ம் இதுதான் பாசிச போக்கு, இதுதான் பாசிச போக்கு.
ஆமா
இதை மாதிரி இங்க எங்கேயா நடக்குதா? சவுக்கு சங்கர் கூட சுதந்திரமா தான் சுத்திட்டு இருக்கான்.
ஆமா
ஆஹ் அவனை வந்து ஒண்ணு ஜட்ஜையாவா கூப்பிட்டு உள்ள போடுற வரைக்கும், இல்ல வந்து ஏதாவது புகார்ல மாட்டுற வரைக்கும்.
அவ்வளவுதான். அவன் வந்து அவ அவன் அவதூறு பேசிட்டு தான் திரியிறான்.
ம்
வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு பேசுறான். அவனை கண்ட்ரோல் பண்றதுக்குலாம் ஆளே இல்லை.
ஆளே இல்லை.
ஆ
ம் இப்ப அவன் சுதந்திரமா தானே இருக்கான். இங்க எங்க நெருக்கடி எங்க உருவாகுது, எங்க நெருக்கல் உருவாகுது?
இந்த சீமான் ஒரு அவதூறு பேசிட்டு வழக்கு வாங்கிட்டு தானே இருக்கிறாப்புல.
ம் இதே வந்து உத்தவ் தாக்கரே சிவசேனாவுடைய ராஜ்யசபா எம்பி நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், பிரியங்கா சதுர்வேதின்னு நினைக்கிறேன்.
இல்ல
அவங்க வந்து ட்வீட் ஏஎன்ஐல வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. இதே குனால் கம்ரா ரெண்டாயிரத்தி பதினாலு சமயத்தில் மன்மோகன் சிங் அவர்களை பற்றியும் யூபிஏ அரசாங்கத்தை பற்றியும் பல விமர்சனத்தை பண்ணியிருக்கிறாரு. ஒருபோதும் அவருக்கு வந்து இவ்வளோ நெருக்கடி கொடுக்கல. அப்போ இதுதான் வந்து வித்தியாசம். நம்ம ஏன் இது இவ்வளோ டீட்டெயிலாக உட்காந்து இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, இவங்க திமுகவையோ இல்லை திமுக கூட்டணியவோ இந்த மாதிரியான அவதூறுகளை வச்சோ இதை வச்சோ விமர்சனம் பண்ணி பண்ணி நகர்த்திட்டு யாரை கொண்டு வந்து வைக்க போறாங்கன்னா பாஜகவை தான்.
இல்ல இல்ல
தமிழ்நாட்டில் பாஜக எப்படி வரும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அவனுக்கு இங்கே ஓட்டு கிடையாது, தனியார்னா ஓட்டு போட போகிறது கிடையாது. நேற்று எடப்பாடியார் போய் சாஷ்டாங்கமாக கண்ட்ரோல் நாங்கள்
நம்ம சா சாமி படத்துல வர பெருமாள் பிச்சை மாதிரி மாறி மாறி கார்ல போய் மாட்டிக்கிட்டாப்புல.
ஆ மாறி மாறி மாறிட்டு வந்துட்டாரு. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், ஒன்றும் மாற போகிறது கிடையாது. இப்போ ஏற்கனவே எடப்பாடி அவர்கள் சிஎம்மா இருந்தப்போ அதிகாரிகளை கொண்டு பாஜக ஆட்சி இங்கே நடத்திட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் ஓப்பனாக ஃப்ரீயா, ஏன்னா அவர் ஓப்பனாக சொல்றாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்ற அவையில என்ன சொல்றாரு அவரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை அமலுக்கு வரும்னு சொன்னாரா இல்லையா? அப்ப தேசிய இதுக்கு முன்னாடி அவர் அமித்ஷா அப்படி பேசியிருக்கிறாரா?
ம் இல்ல
பேசுனது கிடையாது. அப்போ அடுத்து வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆ அப்ப அதோட பொருள் என்ன?
அவன் சொல்லிட்டு ரெண்டாவது நாள்ல போய் எடப்பாடி சந்திச்சுட்டு வர்றாப்புல கூட்டணிக்கு.
அப்ப அதை அவர் ஏத்துக்கிட்டாருன்னு தானே அர்த்தம். அப்ப அதிமுக தலைமையிலான கூட அவர் சேர்க்கல, தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும், வென்று ஆட்சியை பிடிக்குங்கிறாரு.
ம்
அப்ப அதோட பொருள் என்ன? அது பாஜக ஆட்சி தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது திமுக மீது இவங்க வைக்கிற அவதூறுகள் எல்லாமே நகர்த்திட்டு bjp யை கொண்டு வந்து நல்லா சொகுசா ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறது தான். அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஊடக சுதந்திரம்ங்கிறதோ வேற எந்த விஷயத்தையுமே நம்ம பேச முடியாது. இருமொழி கொள்கை இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஏற்கனவே வந்து நிதி எந்த இதுவும் வர்றது கிடையாது. அப்போ நீங்கள் அதையாவது கேட்க முடியுமா? அதுவும் கேட்க முடியாது. சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணம்ல இருக்குங்கிறது இப்போ நம்ம நாக்பூரை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். அங்கே வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் தானே, ஃபட்னாவிஸ் தான் சிஎம் உட்காந்துருக்கிறாரு. அங்கே இருக்கும்போது நாக்பூர் ஆர்எஸ்எஸ் கட்டுறதுக்கு பக்கத்துலேயே அவ்வளோ கலவரம் நடக்குதுன்னா இவங்க தமிழ்நாட்டை என்ன வச்சிருக்க போகிறாங்க? அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது திமுக வெர்சஸ் அதிமுக இல்லை, இது திமுக வெர்சஸ் பாஜகவாக தான் இருக்கும். எது வேணும், எதை வந்து இந்த நடுநிலையாளர்கள் பேசுகிறாங்க, எதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனமாக வச்சுக்கணும். இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது கேட்டீங்க, எடப்பாடி பழனி இல்லை எடப்பாடி பழனி இவன் வந்து பாஜக உள்ளன்னா நம்ம பார்த்துக்க மாட்டோமா தோழர், நம்ம பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னா.
நான் நிறைய கேட்டேன். ம்
இப்போ அதில் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டாங்க?
பாஜக கூட கூட்டணிக்கு போயிட்டாப்ல.
ம் ம் ம்
இப்ப எத்தனை பேர் வீடியோ போட்டீங்க, எத்தனை பேர் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இப்ப இந்த வந்து என்ன பெலிக்ஸா பெலிக் ஜெலிக்ஸ் எல்லாம் எங்க போனீங்க?
ம் எங்கே போனீங்க?
ஒருத்தனுக்கு சேனலே இல்லை, எங்க போனான்னு தெரியல. நாங்க நான் நான் பார்த்து தொல்லை தொல்லை நான் பார்த்துட்டோமா? எங்க பார்த்துக்கிறீங்க?
கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டே மட்டும்தான் இருப்பாங்க.
ஆ
இவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
இல்ல இல்ல பாசிசம்னா உங்களுக்கு திமுக மட்டும்தான், வேற எதுவுமே நாங்க பேச மாட்டோம்.
இல்லை சொல்லணும்ல எது பாசிச தன்மைன்னு.
ஆமா, எது பாசிசம் சொல்லணும்ல,
சவுக்கு சங்கர் வீட்டில் தாக்கல் நடத்துற அவனே ஓப்பனாக சொல்கிறான், அவன் வந்து
தப்பா பேசியிருக்கேன் போலங்க அப்படின்னு.
அவன் ஒத்துக்கிறான் அதை. ரெண்டாவது பாயிண்ட், முதல்வரும் துணை முதல்வரும் பண்ணலைங்கிறான். மூணாவது விஷயம், அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது ஒரு அக்யூஷன் வைக்கிறான். அவர்கிட்ட மைக்கு போட்டு கேட்டோம்னா அவர் இவனுக்கு வேண்டப்பட்ட யாரோ ஒருத்தரை தலைமைக்கு கொண்டு வருவதற்காக இந்த வேலையை செய்கிறான் சவுக்கு சங்கர் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. அப்ப இது இன்னும் கொஞ்சம் டீப் டவுன் போய் பார்த்தோம்னா இது காங்கிரஸ்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அப்ப இந்த பிரச்சனைக்கு திமுக எங்கிருந்து வந்துச்சு, திமுக பாசத்தன்மை எங்கிருந்து வந்துச்சு? அப்ப இன்னும் டீப் டவுன் பார்த்தா அப்படித்தான் தோணுது.
உண்மையாக பேச வேண்டிய பாசித்தன்மை பேச மாட்டேங்கிறீங்க. குணால் கம்ராலாம் போட்டு அங்கே நொறுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒரு அவர் யாரு வெறுமனே
அது அது வந்து சிவசேனா அல்லது வந்து கூட இருக்கிற bjp சேர்ந்தவங்க தான் அந்த பாசிசத்தை பண்றாங்க.
ம்
அதை பேசுறதுக்கு வழி இல்லை உங்களுக்கு. திமுக மட்டும் பண்ணிச்சுன்னா உடனே வந்து பேசுறீங்க.
இது இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
பாசிசங்கிறது கட்சி வாரியா இருக்குதா? எல்லாம் பாசிசம் தானே.
சித்திக் சித்திக் காப்பான்ல ஆரம்பிச்சு இப்போ வந்து குணால் கம்ரா வரைக்கும் நி நிற்கிது. நாளைக்கு இவனுங்க பேச்சை கேட்டு, இந்த நடுநிலையாளர்கள் பேச்சை கேட்டு இப்போ என்ன பாயச போக்கு தான் அப்படின்னு செயற்பாட்டாளர்களோ இல்லை மக்களோ கொண்டு போய் திரும்பி அதிமுக, அது அப்படி சொல்லக்கூடாது, அமித்ஷா திமுகவை நம்பி கொண்டு வந்து உட்கார வச்சோம்னா நாளைக்கு ஒவ்வொருத்தரும் குணால் கம்ராவாக தெரிய வேண்டியதுதான். அவருக்காக போகிறதுக்கு தமிழ்நாடுன்னு ஒரு இடம் இருந்தது, நமக்கு எங்கேயும் கிடையாது.
ஆமா, நம்ம Tamil.